யார் தகவல் சொல்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக என் வீட்டில் இருக்கிற மோடம் உட்பட எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது.
Hi friends, welcome to Raj Media Powers. இன்றைக்கி என்னுடைய ரீசன்ட் நண்பர் Savukku Shankar வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்றத மார்னிங்லேருந்து ஒரு சென்சேஷனல் நியூஸாக வந்து போயிட்டுருக்கு. இப்போ அதை பற்றி பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸும் அவர் ஏன் அரெஸ்ட் பண்ணப்பட்டார், என்ன காரணத்துக்காக பண்ணார் அப்படின்றத தெளிவாக வந்து நிறையா யூடியூப் சேனல்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் அதையே நம்ம திரும்ப ட்ரோல் பண்ணி உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குறத விட நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு கருத்து சுதந்திரம் அப்படின்றது பொதுவான ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய கருத்தை நம்ம வெளியே தெரியப்படுத்துறதுக்கு நமக்கு முழு சுதந்திரம் இருக்குது. இப்போ Savukku Shankar மேலே நியாயம் இருக்கா, இல்லை இவரை பழிவாங்க நினைக்கிறாங்களா, இல்லை இவர் அரசியல் சார்ந்து இவரை வந்து எலெக்ஷன் வர்றதுக்குள்ளே தூக்கி ஜெயிலில் போகணும்னு நினைக்கிறாங்களா அப்படின்ற விவாதத்துக்குள்ளே நம்ம போக வேண்டாம். Because என்ன நடந்தது அப்படின்றது upon to the police and Savukku Shankar. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு காவல்துறை ஒரு சம்மன் கொண்டு வந்தாலோ இல்லை அந்த சம்மனை வாங்குறதுனாலையோ நம்ம எந்த விதத்துலையும் குறைஞ்சி போக போகிறதில்ல. வழக்கறிஞர்கள் நம் பின்னால் இருந்து சட்டத்தை பாதுகாப்பதற்கு மட்டுமே வழக்கறிஞர்கள். அது மாதிரி வரும்போதும் போகும்போதும் நம்ம எப்போவுமே வழக்கறிஞர்களை வந்து கையை காட்டிட்டு நம்ம ஈஸியாக வந்து தப்பிக்க முடியாது அப்படின்றத நான் இங்கே பதிவு பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது குற்றவாளிகள் கைது பண்ணுறதுனால மிகப்பெரிய ஒரு தண்டனைக்கு உட்படுத்துவாங்கன்னு சொல்லி காவல்துறையினர் நினைக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து சிறை அப்படின்றது ரொம்ப சகஜமாக போச்சு. எல்லோரும் ஈஸியாக போகிறாங்க, ஈஸியாக வராங்க. பட் அதனால் அந்த சிறை மேலே இருக்கிற ஒரு பயமும் இல்லை பார்த்துக்கலாம் பெயில் கிடச்சிடும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா சவுக்கு மீடியாவில் வேலை செய்கிற ஒரு ஸ்டாஃப், அவங்க பேர் மாலத்தின்றவங்க, நாங்கள் போயிட்டு 3 மாதத்தில் வந்துடுவோம். அதாவது சட்டத்தை அவங்க புறக்கணிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்றத முன்னாடியே பிளான் பண்ணி அஸ்பெக்டபுளாக அவங்க வந்து மூவ் பண்ணுறாங்கன்றது இதுலேருந்து தெரியுது. ஸோ போலீஸ் சைட்லேருந்து நம்ம என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா அதிகபட்சம் நம்மளை அரெஸ்ட் தாங்க பண்ண முடியும், வேறு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. போடுற வழக்குலேயும் சரி, போலீஸ் கொடுக்குற சாட்சியங்கள்லேயும் சரி, கரெக்டான சாட்சி இருந்தால் மட்டுமே தான் நம்மளை சட்டம் தண்டிக்கும். சாட்சிகள் இல்லைன்னா அதிகபட்சம் அரெஸ்ட். இதுதாங்க அதிக உச்சபட்சமே தண்டனை. இதை தாண்டி என்னங்க பண்ண முடியும்? அவர் பேசுகிறாரு, சட்டத்துக்கு எதிரான எவிடன்ஸை கொடுக்குறாரு, உள்ளே என்ன நடக்குதுன்றதை சொல்கிறாரு. ஏன்னா சவுக்கு சங்கர்ன்ற பர்சன் ஆன்டி விஜிலன்ஸில் வேலை செஞ்சுருக்காரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தேனியில் இவரோட காரில் வந்து கஞ்சா இருந்ததாக ஒரு வாட்டி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. செகண்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு விமன் போலீஸை அவதூறாக பேசியிருக்காருன்னு சொல்லி செகண்ட் டைம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ தேர்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு படம் எடுத்த டைரக்டரை வந்து அவதூறாக வந்து மீடியாவில் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காரு. இப்போது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், Savukku Shankar இன்றைக்கி வந்து ஒரு யூடியூபராக நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கார். அவர்கிட்ட இல்லாத சீனியர் லாயர்ஸோ சீனியர் கவுன்சில்ஸோ கிடையாது.
அவர் நினச்சா இப்போவும் போய் ஒரு சீனியர் கவுன்சிலை ஈஸியாக கன்சிடர் பண்ணலாம் அண்ட் ஈஸியாக எல்லா கேஸையுமே கண்டெஸ்ட் பண்ணலாம். பட் அவர் ஒரு மிஸ்டேக் பண்ணுறாரு. அவர் எடுக்கிற இண்டஸ்ட்ரி, செலக்ட் பண்ணுற இண்டஸ்ட்ரின்றதுனால அவர் பேரில் அவதூறு வழக்குகள் ஒரு 20 எஃப்ஐஆர் வந்து கண்டினியூஸாக போடுறாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், எப்போ உங்களுக்கு எஃப்ஐஆர்ஸ் கண்டினியூஸாக போட்டுகிட்டே இருக்காங்களோ அப்போ அந்த இடத்துல உங்கள் மேலே பப்ளிக்குக்கோ ஆப்போனன்ட் டீமுக்கோ இல்லை எதிர்கட்சிக்காரங்களுக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து இவரை வந்து பிடிக்காமல் இருக்கலாம், இல்லை வேணும்ட்டே செய்யலாம், இவரை வந்து வழக்கில் மாட்டி இவரை வந்து அவமானப்படுத்தணும்னு செய்யலாம். அதுக்கு இவர் என்ன பண்ணணும்னா, ஒரு சிம்பிளஸ்ட் மெத்தடு, எல்லா கேஸையுமே கிளப் பண்ணி ஒன் ஆஃபீஸர் கிட்ட ஒரு கேஸை கொடுத்துருந்தாங்கன்னா ஈஸியாக வந்து அவருக்கு முடிஞ்சிட்ருக்கும். ஸோ இதுக்கான ப்ரொவிஷன்ஸ் இருக்குது ஹைகோர்ட்டில். You can file the petition. FIRs நிறையா விழுந்துகிட்டே இருக்குன்னா எனக்கு இது எல்லா எஃப்ஐஆருமே ஒன் ஆஃபீஸர் போடுங்க, பிலோ ஏசிபி ரேஞ்சில் போடுங்கன்னு சொன்னால் automatically the judge will consider. இந்த விஷயம் தெரியாமல் இவர் வந்து ஒரு ஒரு இடத்துலையுமே வந்து ஒரு ஒரு எஃப்ஐஆர் வந்து வாங்குறாரு. இந்த information according to my knowledge நான் சொல்கிறேன். ஒரு சிபிசிஐடியோ இல்லை ஒரு சிபிஐயோ எல்லாமே கேட்டார்னா ஆல் இன் ஒன் கேஸாக முடிஞ்சிடும் உங்களுக்கு. If it is இந்த சார்ஜ் ஷீட் மெத்தட் ஆல்சோ ஈஸியாக அவர் கேட்கலாம். பட் இதுக்காக நாங்கள் வந்து சட்டம்லாம் படிக்கலைங்க, நம்ம யோசிக்கிறோம். இந்த மாதிரி வந்து ஒரு சாதாரண ஒரு யூடியூப்பர் அவர் பேசுகிறாரு, எலெக்ஷன் நேரத்தில் அவரை வந்து அப்யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நடக்கும், இதெல்லாம் இந்த இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடியது தான். ஸோ இதெல்லாம் ஃபேஸ் பண்ண ரெடியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து எல்லாத்துக்குமே தயாராக இறங்கணும். ஸோ இந்த வீடியோ பார்க்குற Savukku Shankar டீம்ஸோ இல்லை அவங்க லாயர்ஸோ யாராக இருந்தாலும் தயவு செய்து இவருடைய கேஸை கிளப் பண்ணுங்கள். When it is clubbed in the single case, then automatically the investigation will go fairly. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எஃப்ஐஆர் விழும், இன்னொரு எஃப்ஐஆர் விழும், நாளைக்கு இவர் வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் மூவ் பண்ணும்போது that will be give a bad impact to the Savukku Shankar name. So friends, நமக்கு கருத்து சுதந்திரம் முழுமையாக இந்த இந்தியாவில் வாழ்கிற ஒவ்வொரு சிட்டிசனுக்கும் இருக்குது. அதை வந்து யாராலையும் அணை போட்டு தடுக்கவே முடியாது. ஆனால் கருத்து சுதந்திரத்தை தப்பாக நம்ம பயன்படுத்தக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்மளை பற்றின ஒரு தவறான செய்தி, ஆதாரமற்ற செய்தி ஒரு யூடியூப் சேனல்லையோ இல்லை ஒரு ஆத்தரைஸ்டு சேட்டலைட் சேனல்லையோ வரும் பட்சத்தில் அதை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து அப்போஸ் பண்ணலாம், டிஃபென்ஸ் எடுக்கலாம். ஸோ இப்போ உங்களை ஒருத்தர் தவறாக பேசுகிறாங்கன்னா அவங்கள நீங்கள் தவறாக பேசலாம். உங்களை ஒருத்தர் தவறாக சித்தரிக்கிறாங்கன்னா அவங்கள நீங்கள் தவறாக சித்தரிக்கலாம். அதாவது அதுக்கு பதில் சொல்லணும், அதாவது போட்டிக்கு போட்டி போடக்கூடாது. இப்போ உங்களை வந்து ஒரு தவறான ஒரு ஆணுன்னு சொன்னால் அப்போ நீங்கள் பதிலுக்கு அவங்கள வந்து நீ தவறான ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ இருந்து நீங்கள் சொல்லலாம். ஏன்னா அவங்க கருத்து சுதந்திரத்தை மீறும் போது நம்ம மீறுறதுல தப்பே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். Because ஒரு நீதிமன்றமும் ஒரு காவல்துறையும் ஒரு விஷயத்தை வந்து இன்வால்வ் ஆகி முடிக்கிறாங்கன்னா அது சட்டப்படி இருக்கும். பட் அதை தாண்டி ஒரு யூடியூப்லேயோ ஒரு சேட்டலைட் சேனல்லையோ ஒரு விஷயம் வரும்போது அது ரொம்ப மோஸ்ட் சென்சேஷனல் நியூஸாக வந்து மாற்றப்படுகிறது.
இந்த சுச்சுவேஷனில் Savukku Shankar போடுற எல்லா வீடியோலையும் வந்து அவர் வந்து அவதூறாக பேசலைன்னு சொல்ல முடியாது. உண்மையிலேயே இப்போ அதிகாரத்தில் இருக்கும் எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, ஸோ எல்லாத்த பற்றியும் அவர் பேசுகிறாரு. பட் அதுக்குண்டான ஆதாரங்களை அவர் வச்சுருக்காரா அப்படின்னா அதுக்குள்ளே கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்களும் இப்போ கொடுத்த கம்ப்ளைண்ட்டும் இப்போ இதை சம்மந்தப்பட்ட போட்ட எஃப்ஐஆர்ஸு, ஸோ இதில் என்னென்ன ஆதாரங்கள் இருக்குது இல்லைன்றதெல்லாம் இனிமேல் தான் வந்து ஆராய்வாங்க. இப்போ வந்து அவங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டாங்க. ஸோ காவல்துறை ஒரு முதல் தகவல் அறிக்கையை பதிவு பண்ணுறாங்கன்னா அதில் ஒரு சின்ன ஒரு முகாந்தாரமாவது இருக்கணும் அப்படின்றது இப்போ சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட். இப்போது டைரக்ட்லி போலீஸ்க்கு கோர்ட் கொடுக்குற அறிவுரை என்னென்னா, இந்த நீங்கள் ஃபைல் பண்ணுற கேஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும் ஃபைல் பண்ணுங்கள், எந்த எவிடன்ஸும் இல்லாமல் எஃப்ஐஆர் போடாதீங்கன்னு தான் சொல்கிறாங்க. அப்போது போலீஸ் 1க்கு 3 தடவை பரிந்துரை பண்ணி தான் உங்களுக்கு உங்கள் மேலே வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவாங்க. அவங்க எதை பேஸ் பண்ணி போட்டாங்க அப்படின்றத நீங்கள் ட்ரையலில் தான் ப்ரூவ் அவுட் பண்ண முடியும். ஸோ அன்டில் ஒரு அரெஸ்ட் வருதுனாலோ இல்லை உங்களை நோக்கி ஒரு பிரச்சனை வருதுனாலோ துளியும் நீங்கள் அதை கண்டு பயப்படவே வேண்டாம். தைரியமாக நின்று ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தப்பு பண்ணுறவங்க நிறைய பேர் வெளியே இருக்காங்க. ஸோ ப்ரொஃபஷ்னலாக கஷ்டப்படுறவங்க இந்த மாதிரியான மீடியா, போலீஸ், அரெஸ்ட், கோர்ட்டுன்னு கேட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதில் சில பேர் வந்து தப்பிச்சு வெளியே வந்துடுவாங்க. ஸோ சில பேர் அதில் வர முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் ஃப்ரெண்ட்ஸ் எதுக்கும் பயப்படாதீங்க. Savukku Shankar அதிவிரைவில் வெளியே வருவார். மறுபடியும் சவுக்கு மீடியாவில் உட்காந்து இந்த அரெஸ்ட்டுக்கு உண்டான காரணத்தை மக்களாகியவங்கக்கிட்ட கண்டிப்பாக சொல்லுவார். இந்த மாதிரியான தனிப்பட்ட நபர், அதாவது ஓடி ஒளியிறவரோ இல்லை தவறு செஞ்சுட்டு பல வருடங்கள் போய் ஒளியிற ஒரு ஆட்டிடியூட்லேயோ Savukku Shankar இருக்கிறாரு அப்படின்றத எங்களால் நம்ப முடியல. Maybe one point of view police summon கொடுத்து சவுக்கு சங்கரை கூப்பிட்டு உட்கார வச்சு இதில் எது உண்மை இல்லை அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கலாம். ஸோ அதை தாண்டி இவரும் வந்து ஒரு காவல்துறை வீட்டுக்கு வராங்கன்னா அவங்களுக்கு முறையாக வந்து மரியாதை கொடுத்து அவங்க சம்மனை வாங்கியிருக்கலாம். காவல்துறை ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா நம்ம அதிலிருந்து அவங்க வேறு ஸ்டாண்டுக்கு மாற மாட்டாங்க அப்படின்றத ஒரு வழக்கறிஞர் சைக்காலஜிக்கலாக புரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். Because காவல்துறை அரெஸ்ட் பண்ணணும்னு வந்துட்டாங்கன்னா நிச்சயமாக அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி உட்கார வச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணி ரொம்ப நேரம் டைம் வேஸ்ட் பண்ணணுன்ற அவசியம் அவங்களுக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த காவல் அவர் மேலே போட்டிருக்க வழக்குகளை சோசியல் மீடியாலையும் யூடியூப்ஸ்லையும் கேள்விப்பட்டதை வச்சு நம்ம வந்து ஆதாரபூர்வமாக இதுதான் உண்மைன்னு சொல்ல முடியாது. ஸோ நம்ம வந்து அவருக்காக ப்ரே பண்ணுவோம். என்னால் முடிஞ்ச சப்போர்ட் அவருக்கு பண்ணுவேன் friends. So watch my channel, subscribe பண்ணுங்கள். Thank you so much and see you next video. Bye.